நமஸ்காரம். Astro Jai Tamil. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனி பகவான் வரும் ஜூலை பதிமூன்று முதல் நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்குமான நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களில் வக்ரகதி அடைகிறாரு. இந்த சனி வக்ரம் அப்படிங்கிறது அடிப்படையில் என்ன, இந்த சனி வக்ரத்தில் இருக்கிறதுனால என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும், அதனால் என்னென்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டியிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நாம் தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். பலரும் தெரிஞ்சுக்க கூட வேண்டிய ரொம்ப முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் தொடர்ந்து வரும். சனி பகவான் அப்படின்னாலே மக்கள் பயப்படுறது வந்து இயற்கை. ஏன் அப்படின்னா, சனி நியாயத்தை கடமைக்கான ஒரு கிரகம். அதாவது ஏதாவது தவறு செய்கிறவங்களுக்கு சரியான தண்டனையை தரக்கூடிய ஒரு நியாயத்துக்குரிய ஒரு கோள் சனி பகவான் அப்படின்னு ஜோதிடத்தில் நம்பப்படுகிறது. சனி அதே சமயம் தாமதத்தையும் சிரமத்தையும் தரக்கூடிய ஒரு கிரகம். இந்த சனி பகவான் நேர்கதியில விட்டு ஜூலை பதினைந்து முதல் சாரி ஜூலை பதிமூன்று முதல் நவம்பர் இருபத்தெட்டு வரைக்குமான நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு வக்ரகதியில் பயணம் போகுது. இந்த காலத்தில் கர்மத்துக்கு அதிபதியான கடவுள் அப்படின்னு ஜோதிடர்களால் நம்பப்படுகிற சனி பகவான் கிருபையை பெறுவதற்கு நாம் நல்ல வழியில், நேர்மையான வழியில் செல்ல வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். வக்ரகதி அப்படின்னா என்னன்னா, சனி தனது இயல்பான பாதையில் நேர்கதியில் செல்லாமல் கொஞ்சம் பின்வாங்குறம்போ பின்வாங்கி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு தோற்றம் வந்து உருவாகும். உண்மையிலே சனி வந்து பின்னோக்கி செல்றதில்லை, பூமியிலிருந்து பார்த்தா அப்படி தோன்றும். இதற்கு சாஸ்திரத்தில் ரொம்பவே முக்கியத்துவமாக கருதப்படுது. வக்ரகதியில் சனி தனது பலன்களை வந்து ரொம்ப தீவிரமாக வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதை நாம் சரியாக புரிஞ்சுக்கொள்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த சனி கும்ப ராசியில் வக்ரமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதாவது பொதுவாக தற்போது மீன ராசியில் சனி சஞ்சாரம் செய்கிறது. இந்த வக்ரம் அப்படிங்கிறப்ப ஒரு கட்டம், ராசி கட்டம் முன்னோக்கி வர்றதாக நாம் கருதுவோம். அந்த வகையில் கும்பம் அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு புதிய சிந்தனைகள், நல்ல கலாச்சாரம், சேவை, இந்த மாதிரியான ஒரு நல்ல அதிகமான வேலை, இவைகளை குறிக்கக்கூடிய ஒரு, அது மட்டுமின்றி லாபத்தை குறிக்கக்கூடிய ஒரு வீடு அது. காலபுருஷத்துக்கு, காலபுருஷ தத்துவத்துக்கு பதினொன்றாம் வீடு அந்த கும்பம். சனி வக்ரகதியில் பயணிக்கும்போது அந்த திரும்பவும் வந்து கும்பத்துக்கு வர்றதுனால நமக்கு வந்து அரசியல் பொருளாதார மாற்றங்கள் இவைகள்லாம் வந்து கடுமையாக இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஏன்னா அது அரசியல் கிரகமான அரசியல் வீடான சிம்மத்தை வந்து மறுபடியும் பார்க்கறதுனால அப்படி சொல்லப்படுது. அதே போல் பழைய திட்டங்கள் வந்து மறுபடியும் வந்து தொடங்குவாங்க. பழைய உறவுகள், பழைய பிரச்சனைகள் இவைகள்லாம் மறுபடியும் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம தாய் தந்தை சார்ந்த பொருள்கள், சொத்து, குடும்ப விஷயங்கள், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து பல்வேறு வகையில் சோதனைகளை தரக்கூடும். அதாவது நேர்கதியில் சனி இப்போ இப்போ பெயர்ச்சியான பிறகு என்னென்ன பலன்களை அனுபவிக்கிறோமோ அதை அப்படியே வித்தியாசமாக ஆப்போசிட்டாக தரக்கூடிய ஒரு சூழ்நிலை தற்போது அமையும் அப்படின்னே சொல்லலாம். சனி வக்ரகதி பொதுவாக எல்லாரையுமே வந்து ஏதாவது விதத்தில் நல்ல விதமாகவோ அல்லது தீய விதமாகவோ பாதிக்கிறது உண்மைதான். ஆனால் சில ராசிகளுக்கு வந்து இந்த பாதிப்பு கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். அது எந்தெந்த ராசி அப்படின்னா மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்தந்த ரா இந்த ராசிகளுக்கு கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் இவைகள்லாம் வந்து மறுபடியும் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். அதே போல் தொழிலில் தடை, ஆதாயத்தில் வந்து கொஞ்சம் இதை பின்னோக்கி போகிறது இதெல்லாம் வந்து ரிஷப ராசிக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்க, விருச்ச ரா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அவங்க தொழில் இது வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்ததில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். அதே போல் இது வரைக்கும் இருந்த லாபம் ஆதாயம்லாம் வந்து கொஞ்சம் தாமதப்படும். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரக்கூடும். அடுத்தது மிதுனம், தனுசு, கும்பம், மீனம் இந்த ராசிக்காரர்களுக்கு சுயமான ஒரு தன்னைத்தானே சோதிச்சு கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான காலமாக இது இருக்கும். இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களும் அவங்க வந்து எந்த விதத்துலேயும் வந்து மனசு தடுமாறக்கூடாது, எந்த விதத்துலேயும் வந்து அவங்க ஒழுக்கம் மாறக்கூடாது. தன்னைத்தானே சோதிச்சு கொள்ள வேண்டிய ஒரு நேரம். அதே சமயம் உடல் உடலில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் இதுவரையும் அவங்க பாதிப்புகள் இருந்ததுன்னா அவங்க வந்து தெளிவாக அந்த உடல்நிலை பாதிப்புகள் மாறும். அம்மாவுக்கான உடல்நிலையில் வந்து பாதிப்புகள் இருந்ததுன்னா அது நல்ல விதமாக மாறும். அதே போல் பண விவகாரங்களில் அவங்களுக்கு கஷ்டங்கள் இதுவரை இருந்ததுன்னா அது வந்து நல்லதாக மாறும். இந்த மாதிரியான சில மாற்றங்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு வரும். இது வந்து நமக்கு எல்லாமே வந்து அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடுமோ அப்படின்னு ரொம்பவே பயப்பட தேவையில்லை. இந்த சனி வக்ரம் வந்து முதல் கொஞ்ச காலம் சனியோட சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்குது. அப்புறம் அடுத்து வந்து அதோட குருவோட நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்குது. அதனால் அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் வந்து சின்ன சின்ன இதுகளை வந்து தரக்கூடும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம் வாய்ப்புகளை. சரி, இந்த சனி வக்ரகதினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நாம் வந்து என்ன மாதிரி நம்ம வந்து பரிகாரங்கள் மூலமாக நம்ம சமாளிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கருப்பு உளுந்து, எள், கருப்பு எள், நல்லெண்ணெய் இவைகளை தானம் கொடுக்க வேண்டியது பிறருக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். பசுக்களுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறதும் பழம் வாங்கி கொடுக்கறதும், முக்கியமாக பசுவுக்கு வந்து வாழைப்பழம் வாங்கி கொடுக்கறதும், அதே போல் கருப்பு நிற தெருவில் இருக்க நாய்களுக்கு பிஸ்கட் வாங்கி கொடுக்கறது, உணவு வாங்கி கொடுக்கறதும் ஒரு சிறப்பான வந்து பரிகாரம் என்று சொல்லப்படுது. சனிக்கிழமைகளில் பிளாக் கலர் உடை அணிகிறதும் வந்து ரொம்பவே நல்லா இதுதான். ஆனால் வந்து எல்லா ராசிக்காரர்களுக்குமே அந்த கருப்பு கலரு ட்ரெஸ் போட்டால் நல்லதாக நடக்குமா அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியாது. இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது வீடியோ, கருப்பு கலர் போடுற ட்ரெஸ்ஸு த சம்மந்தமான வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க, நான் அதை வந்து உங்களுக்கு அடுத்து போடுறேன். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமைகளில் ஹனுமான் கோவிலுக்கு செல்வது, சிவபெருமானை வழிபடுறது, இதெல்லாம் கூட சனீஸ்வரனுக்கு ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக அமையும். ஓம் சம் சனேச்சாய நமக அப்படிங்கிறத மந்திரத்தையும் வந்து நம்ம உச்சரிக்கிறதும் இந்த பரிகா சிறந்த பரிகாரமாக இருக்கும். இது வக்ரகதியில் வந்து வரும்போது நம்ம சனி வந்து யார் அப்படிங்கிறத நினைவுபடுத்துவான் அப்படின்னே சொல்லப்படுது. அதாவது ஏற்கனவே வந்த மாற்றத்தை வந்து திரும்பவும் வேறு மாதிரி மறுபடியும் காட்டுவான் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் என்ன முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி ஆறு எட்டில் பன்னெண்டில் இருக்குதா, அல்லது வந்து உங்களோட ஜாதகத்தில் வக்ரகதியில் இருக்குதா, அல்லது உங்களோட ஜாதகத்தில் வர்க்கோத்தமத்தில் இருக்குதா, இதெல்லாம் பார்த்து தான் வந்து இது வந்து கரெக்டான ஒரு பலன்களாக அமையுமா அப்படின்னு சொல்லப்பட முடியும். ஆகவே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. உங்கள் ராசி எந்த சிரமத்தை வந்து சந்திக்க போகுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் நான் சொன்னால் கேட்டிருப்பீங்க. நீங்கள் எந்த ராசியை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கு தேவையாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் நமச்சிவாயா.